Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் உங்கள் மேலே ரொம்பவும் பிரியமாக இருக்கிறார். நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருக்கலாம். ஏன் ஒருவேளை நீங்களே கூட இப்படி சொல்லியிருக்கலாம், என்னை நேசிக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லை, என் மேலே அக்கறையா பாசமாக யாருமே இல்லை, நான் ரொம்ப குறைவுள்ளவன், தகுதியற்றவன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் நினச்சிருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன், உன் மேலே நான் பிரியமாக இருக்கேன், நீ என்னுடையவன்னு சொல்கிறாரு. மற்றவங்க என்ன வேணால் சொல்லட்டும், உங்கள் அப்பா உங்களை நேசிக்கலைன்னா என்ன, உங்கள் அம்மா உங்களை நேசிக்கலைன்னா என்ன, யாருமே உன்னை நேசிக்கிறதுக்கு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நான் இருக்க உனக்கு, உன் கூடவே தான் நான் இருக்கேன். உன்னுடைய நிலைமை, நீ இருக்கிற சூழ்நிலை, நீ படுற வேதனை, கஷ்டம், அவமானம், இது எல்லாமே எனக்கு தெரியும். இதையெல்லாம் நீ நினச்சி நினச்சி கலங்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன் மேலே நான் அன்பாக இருக்கிறேன், உனக்காக தான் நான் இந்த உலகத்துக்கு வந்தேன், என்னுடைய ஜீவனையே கொடுத்து உன்னையே நான் மீட்டிருக்கேன், நான் உன்னை விட்டுருவேனா, நான் உன்னை நடத்த மாட்டானா அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாரு. உன்னுடைய வாழ்க்கையவே மாற்ற என்னால் முடியும், நான் எல்லாத்தையும் மாற்றுவேன், நீ பயப்படாதன்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவருடைய கைக்குள்ளே வந்துடணும். அந்த கரத்தில் தான் நமக்காக தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அதே கரத்தில் தான் நம்மளை வரைஞ்சிருக்காரு, ஏந்துறாரு, சுமக்கிறாரு, தப்பு வைக்கிறாரு. அந்த கரத்தில் உங்களை அர்ப்பணிச்சிடுங்க, ஒப்பு கொடுத்துடுங்க. எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. அவர் உங்கள் எல்லா துக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. அவரை மட்டும், ஆண்டவரை மட்டும் பாருங்கள். அவருடைய அன்பு மட்டும்தான் உண்மையான அன்பு. அதை விட்டுறாதீங்க, அவரை விட்டுறாதீங்க. அந்த அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அவரை நம்புங்க, விசுவாசிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அவர் ஆசீர்வாதமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றுவார். ஆமீன். God bless you.